இது அடுத்த ஒரு தமிழ் ஆசிரியருக்கே இந்த சோதனை ஐயா.
மற்ற என்ன கரை இந்த கரை
கரை கரை சாரி கரை கரை அலையில வார கரை கரை சேர்க்கிறது என்று சொல்வார்கள். ஒரு ஓடத்தை கொண்டு கரை சேர்க்கிறது.
கரை சின்னரை சின்னரை
காகம் கரைகிறது.
காகம் கரைகிறது, மற்றது
என்ன சின்னரை என்ன?
ம்.
கரைத்து சாப்பிட்றது. கரைத்து சாப்பிட்றது ஞாபகம் மறந்துட்டோம்.
கரைத்து குடிப்பது வாணி.
கரைத்து குடிப்பது க இல்லை கரைத்து இப்போ சோறு. சரி, நாங்கள் பேசுவோம். சரி,
நான்
ஆ ஆ
இன்றைய நாளுக்கான பாமுக போகிற சொல் கரை. க கரை இல்லை வச்சு தான் கரை. கானா டை என்ன சின்ன டை. கரை டைக்கு வரும் டை.
ஆ
கரை நீங்கள் சொல்கிறது மற்ற அறை பறை கரை அறை அது இல்லை.
ஆ
சரியா?
ம்.
இன்னும் டவுட்டு?
ஆமா.
ஹலோ வஜிதா. டை இந்த டானா டை. சரியா? கரை.
ம். அவரை காணவில்லை.
அவர் ஓடிட்டார்,
ம்.
காணவே இல்லையா?
நான் முதல் கரைக்கு வரட்டா வாணி?
இல்லை நிற்கிறார். ஓகே. ஓ தாருங்க.
இல்ல நான் நிற்கின்றேன், கேட்டுக்கொண்டிருக்கின்றேன்.
கரை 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 கரை.
ஆ. கரை பழஞ்சோறு கரைத்து குடித்தால் மிக சுவையாக இருக்கும்.
ஆ அதுதான்.
வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு கரைத்து குடித்தால் நன்றாக இருக்கும்.
ம் ம்
மற்றது சேலையின் கரைகள் அழகாக இருக்கும். காகம் காலையில் கரையும், பல காகங்களை கரைத்து கூப்பிட்டு சாப்பிடும்.
ம்
மற்றது கரைகள், அதாவது என்ன குளங்கரை,
விளையாட்டு.
கரைகள், குளங்கரை குளங்கரை என்று விளையாடுவோம்.
ஆ ஆ
இவ்வளவும் எனக்கு தெரிந்த கரைகள் வாணி. நன்றி, வணக்கம்.
தமிழ் ரக்கா நாளைக்கு பரீட்சைன்றபடியாக கரைச்சி குட்டிச்சிட்டார். சரி, நன்றி, வணக்கம்.
ஓ நன்றி, வணக்கம்.
வழியில நான் இப்பதான் அதை நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க சொல்லிட்டீங்க. அதுக்குள்ள.
சரி வாங்க. இப்போ தாங்க ஒரு தடவை தாங்கோ. சத்தத்தை காணாம். சரி, ஓகே. நான் வா.
வணக்கம் வாணி. வணக்கம். நான் விழாக்கா தருவா உங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன்.
இல்லை, அவங்களோட பதிவில் இருக்கு,
நான் வரிகள் இல்லையா இருக்குது?
பதிவில் இருக்கு.
ஆ சரிங்க. இப்ப நான் தரவா இல்லாட்டி நீங்க போடுறீங்களா?
தாருங்க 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 தாருங்க.
ஆ சரி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan வாணிமோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொருச்சொல் இன்று கரை கரை. என்னுடைய கரை தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஆகிறது. கரை காலையில் காகம் காகாவென கரைகின்றது. உப்பு கரைசல் புளிக்கரைசலை கரையிலிட்டு பதமாக சமைக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு திருமணம் செய்த பின்பு பெற்றோர் சொல்லும் வார்த்தை, அப்பாடா அவர்களை ஒரு வழியாக கட்டி கொடுத்து கரையேற்றி விட்டேன் என்று சொல்லுவார்கள். ஆற்றங்கரை, குளக்கரை, குளத்தங்கரை, ஏரிக்கரை, அணைக்கரை, கடற்கரை இவைகளெல்லாம் கரைகள், கரைகளை குறிக்கிறது. அந்த கடற்கரைகளில் இருந்து விளையாடிய ஞாபகங்கள் எல்லாம் நினைவுக்கு வருகின்றது. மற்றது கரை என்ற சொல் கரையானையும் குறிக்கின்றது. கரையான் புற்றெடுக்க கருநாகம் புகுந்தது என்று புகுந்தது என்ன என்ற ஒரு பழமொழி உண்டு.
ம்
மாசு அழுக்கு மறு எல்லாம் கரைக்குள் அடங்கி வருகின்றது. கரை. மற்றது சீலைக்கரைகள், அந்த சீலைக்கரைகளில் உள்ள அந்த சரிகை இதுகள் மிகவும் அழகாக இருக்கும். அந்த தலைப்புகள் அந்த தலைப்புகள் வராது, கரைகளை தான் சொல்லுவோம். மற்றது நாங்கள் இந்த கரைகளை மடித்து தைப்போம். அந்த அது கிழிந்து போகாத வண்ணம் கரைகளை மடித்து தைப்போம். விடை வருகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. வணக்கம். ஆ வணக்கம்.
வணக்கம் வாணி. ஆம், அறிவியலையும் கரை என்று சொல்வார்களா?
எதை எதை?
அறிவியல், அறிவி அறிவியல்
அறிவியல் கரை.
அறிவியல் அ, அறிவியலுக்கும் கரை என்று என்று சொல்லி ஒழுக்கம் கெட்ட மனிதர்களையும் கரை புரிந்தவர் கரை படிந்தவர்கள் என்று சொல்வார்களா?
ஆ அது கரை படிந்தவர்கள்.
இல்ல, அந்த சின்ன கரைக்கு இருக்கிறது.
மாசு அழுக்கு மது எல்லாம் அந்த அந்த எல்லாம் கரைக்கும் சேர்த்து அடங்குவாங்க.
ஓ,
கரையா?
கரைக்கும் வருகின்றதா?
ஆ ஓகே, சாரியா.
கரைக்குள்ளதான் வருகிறது அதெல்லாம்.
ம் சரியா.
அதுக்கும் வருகிறது. அடுத்தது நீர்க்கரை, இந்த அ, நீர்க்கரை சொல்வார்கள். இப்ப கடற்கரை அப்படி அதுகளை எல்லைக்கும் கரை என்று சொல்லப்படுகிறது. இல்லை, ஒரு வரம்பு எல்லை, அதைக்கும் கரை என்று சொல்லப்படுகிறது. செய் வரம்புக்கும் செய் வரம்புக்கும் கரை என்று சொல்லப்படுகின்றது. சேலையின் ஓரங்களுக்கும் கரை என்று சொல்வ சொல்லப்படுகிறது. அடுத்தது இந்த நாலடி சேர்ப்புக்கும் கரை என்று சொல்லப்படுகின்றதா?
நாலடி.
நா- நாலடி சேர்ப்பு, அந்த கவிதைகளுக்கு எழுதுவோம் தானே, நாலடி சேர்ப்பு என்று சொல்லி அதுக்கும் கரை என்று சொல்லப்படுகின்றதா?
ஆ ஓகே ஓகே ஓகே. ம்.
அளவு கரைக்கானதாக எடுத்துக்கொண்டேன். நன்றி வாணி. இப்ப நாம நாம சொல்வது என்று சொன்னா கரை என்று சொன்னா கரைத்து குடிப்பது, அடுத்த சேலை ஓரத்தை கரையை தைக்கிற என்று சொல்லுவோம். உம் கரையை சொல்ற. அடுத்தது இந்த தமிழ் அக்கா சொன்னாப்புல அஹ் குளம் கரை விளையாடுவது, அஹ் அந்த விளையாட்டுல குளம் கரை என்று சொல்லிக் கொள்வோம்.
விளையாடுறது. ஆ.
அடுத்தது இப்ப அதிகமாக சொல்வார்கள், இந்த ஆத்துகளுக்கு போனா கரைக்கு போகாதன்னு சொல்வார்கள்.
ம்.
கரையில நில்லு, உள்ளுக்கு போயிடாத, கரையில நில்லு என்று சொல்வார்கள்.
கரையிலே நில்லுன்னு சொல்லி.
அது அதிகமாக பாவிக்கப்படுற ஒரு சொல்லு. ஆஹ் இந்த கரையில நில்லுங்க போய்.
கூடுதலாக அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு கடற்கரைக்குள்ளே போக வேண்டாம் என்றெல்லாம் சொல்வார்கள்.
ஆம், அது அது இரவு நேரங்களில்
ஒரு பன்னெண்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு பிறகு இல்லை இல்லை மத்தியான நேரங்களிலும் அது கடல் மாதா வந்து அந்த நேரம் கொந்தளிச்சு வாருதுன்னு சொல்லுவாங்க.
ஆம் பொங்குகின்ற தன்மை இருக்கிறது அதுல.
ம் ம்.
ஆஹ் அந்த அதால அந்த கரை என்று சொல்வார்கள். அப்ப நான் கரைத்து குடிக்கிறேன்னு சொல்றது இல்லையா, கரைத்து சாப் கரைத்து தின்- சாப்பிடுற சாப்பிடுற கரைத்து கரைத்து நாங்க இப்ப கரைத்து தின்றேன்னு சொல்லுவோம்.
கரைச்சி சாப்பிட்ற கரையை என்ன சாப்பாடு கரைச்சி குடிச்சு கரைய சாப்பாடு. இல்லை இல்லை ரெண்டு விதமும் சொல்லலாம். இப்போ தண்ணியை குறைச்சி விட்டுட்டு செய்தீங்கன்னா சாப்பிட்றது.
ம்.
இப்போ தண்ணியை கொஞ்சம் கூட விடுவார்கள் சிலர்.
ஓ, அத குடி
விட்டுட்டு அப்படியே குடிக்கிறது, அந்த கஞ்சி மாதிரி குடிக்கிறது தன்மையும் இருக்குது தானே.
ஆஹ் அத கஞ்ச கு- கஞ்ச குடின்னு நான் சொல்றேன்.
இல்லை இல்லை இந்த கரையிலையும் குடிக்கிறது. அது என்ன கொஞ்சம் சோறை போட்டுட்டு நிறைய இதில் போட்டு கொஞ்சம் கூட தண்ணியை விட்டால் அதை நீங்கள் அள்ளி சாப்பிட்ற மு- முடியாது.
ம். க- கஷ்டமா இருக்கு.
அப்போ அதுக்காக குடிக்கிறது.
ம்.
அப்போ ரெண்டும் சொல்லலாம், கரைச்சி குடித்தது கரைச்சி சாப்பிட்டதுன்னு சொல்லலாம்.
குடிக்கும் ரெண்டும் சொல்லலாம்.
சரி.
மோர் அதுகளை கரைச்சி தானே குடிக்கிறோம்.
ம் ஆ.
ம் சரி சொல்லுங்க நீங்கள்.
ஆ,
அது அந்த கரை கண்டவனன்னு சொல்லி வேணுமில்ல வாணி.
ஒரு கரை கண்டுட்டு வாரணுன்னு சொல்லுவான். ரெண்டுக்கும் சொல்லுவான், நன்மைக்கும் சொல்லுவான், தீமைக்கும் சொல்லுவான்.
ஆமா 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 ஆமா.
ஒரு கரை கண்டுட்டு தான் வெட்டுவேன். ஆ
மற்ற ஒரு ஒரு நடபாதையில போவான், கரையால போ கரையால போக்கு போ சொல்லி சொல்றது.
ம் ம்
கரைக்கு மற்ற எல்லாம் வந்துட்டுது, வராத வேறு என்ன சொல்.
இப்போ பட்டு சாரிகள் எல்லாம் அந்த கரையை வச்சு தான் பிடிப்பார்களாம், அது ஒரிஜினலா இல்லையான்று.
ஆமா. ம்.
பிரியிற தன்மையை
பிரியறது ஏதோ உண்டு, அதை வச்சு தான் பிடிப்பாரு. தெரியல அது.
அப்ப உடுத்தா
அதுல வந்து அந்த கரையில இருக்கிற அந்த நூல் இருக்குல்ல வாணி, அதே எரிச்சு பார்ப்பாரு.
இப்போ எரிச்சு பார்க்குறேன்னா என்ன, நூல் எடுத்துகிட்டு எரிச்சா எல்லாம் எரியும் தானே?
இல்ல இல்ல இல்ல, அது அந்த ஒரிஜினல் இந்த இதுக்கு ஏதோ ஒன்று இருக்குது. என்ன பா
இல்ல இந்த சரு பட்டு சிலைகளில அந்த கரைகள் இருக்கு, அந்த சருகை இருக்குமில்ல, அந்த சருகையை எடுத்து எரிச்சு பார்ப்பாங்க.
ஆமா.
அந்த சருகையை அந்த சருகையை எரிச்சு பார்த்துதான் அது நல்ல சருகையாண்டு அந்த சாரி எடுத்து நாங்க பட்டு சாரிகளை
பாப்பா மாம் பாத்தி அப்படித்தான் செய்யுது. ஆமா.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் எதை போட்டாலும் எரியும் தானே.
கிழிந்ததுகளெல்லாம்
இப்போ இதில் என்னதை கண்டுபிடிப்பீங்க?
இல்ல அது அந்த அந்த ஒரிஜினலாக இருந்தால் அது ஒரிஜினலாக இருந்தால் அது கம்பி மாதிரி இருக்குமா, எரியாதான்.
இல்ல அந்த ஒரிஜினலான் பாணி எரியாது, அப்படியே நிக்கும்.
கம்பி மாதிரி இருக்கும்போது அது அதை அதை உருக்கி அவர்கள் அதை ஏதோ எடுக்கிறாங்கன்னா அந்த விலை கொடுத்து வாங்குறார்கள் அந்த கிழிந்த பட்டு சாரிகளை விலை கொடுத்தாங்க.
ம்.
என்னுடைய கூரை சாரி அதே மாதிரி தான் சட்டி சரியா சருகை
அதான் அது முந்தின காலங்கள்ல வாணி அதுக்காகத்தான் நிறைய சருகையான சாரி, பாரமான சாரி தானே.
என்ன
எரிச்சு
இது வந்து ஒரு
பாரம் அம்மா! அண்டை சாரியில் எடுக்கல இருந்தது. என்ன முதல் கூரையும் ரெண்டாவது கூரையும் எடுத்து காட்டினேன் ராவிட்ட.
ஆ
இதை கட்டினீங்களா? நான் அங்கே கட்டினேன், தூக்கி கொண்டான்ன்றது அவ்வளவு பாரம். என்ன அது எப்படி ஒரு பத்து கிலோ வருமான்னு நினைக்கிறேன். அவ்வளவு
அது அப்படித்தான்.
ஆ
Heavy work.
நான் அன்றைக்கு எங்களோட தம்பி இவங்களோட தம்பிர மகன் கல்யாணத்துக்கு அங்க கூரை எல்லாம் கட்டினாங்கன்னு சொல்லி எனக்கு கிட்ட கூரை அங்க இலங்கையில விட்டு வந்ததால அது இதா போயிட்டுது.
ஆ
அப்ப நான் அதே மாதிரி அதே கலர்ல அதே மாதிரி ஒரு சாரி வாங்கினது.
ம்
நாற்பது வருடங்களுக்கு மேலாகிட்டு அந்த சாரி வாங்கி என்னோட நாற்பதாவது அந்த திருமண நாளுக்கு அந்த சாரியை தான் கட்டு கட்டினோம். அந்த நாற்பது அந்த நாற்பது வருடத்துக்கு பிறகு பிறகு அந்த சாரி வாங்கினோம்.
ம் ம்
அதான் அந்த கல்யாணத்துக்கு உடுத்திக்கொண்டு போக என்னால முடியாம போயிட்டு வாங்கி அவ்வளவு என்ன என்ன விட தாரு என்ன விளத்தட்டுற மாதிரி சீலை அப்படி தூக்கி கையால புடிச்சுக்கொண்டு தான் போனேன். ஏன் அவன் போயிட்டுது அது அவ்வளவு பாரு அந்த சாரி.
இப்போ சாரியெல்லாம் ஒத்த கைக்குள்ளேயே கசக்கி வச்சுட்டு கட்டுறது.
அது முத்த கைக்குள்ள வச்சு பொத்திட்டேன் நான்.
ஆ
அது அதெல்லாம் ஒரிஜினல் சரிகைகள் உள்ள சாரிகள்.
இல்லை, அதெல்லாம் உண்மைதான். இப்போ இப்போ பன்னெண்டு பேர்லாம் வருது, நான் நினைக்கல அது ஒரிஜினல்.
ம்
இப்போ அப்பத்தே வந்ததெல்லாம் அது பார்க்கவே தெரியுமே அந்த நூல்களை.
ம்
இப்போ சும்மா ஆட்டுக்கு வட்டாண்டு வருகுது, கட்ட வேண்டியதான், ஒன்றும் செய்யல அது.
ம் ம் என்னட்ட இப்ப ஐம்பத்தஞ்சு வருடத்துக்கு முதல் வாங்கின சாரி வச்சிருக்கிறேன் மாணி.
ம்
அந்த சாரி அது இந்த வெள்ளி சரிகை, அது வெள்ளியால நெய்தது.
வள்ளி வள்ளி சரியோ.
ஆனா அந்த சீலை வந்து அந்த காஞ்சிபுரம் மெல்லிய மெல்லிய சாரி உடுத்த இன்னுமே அழகாக தான் இருக்கும். நல்ல கலர், அந்த வெள்ளி அப்படியே பளிச்சென்று இருக்கும். அது கலர் ஒன்று ஒருமே
என்டையும் ரெட்டில் வெள்ளி தான், நீங்கள் சொல்கிறது போல தான்.
எண்டையும் ரெட் கலரில் வெள்ளி இது சருகை.
எங்கட அ-
ஆஹ் இது வெள்ளி சருகை நல்ல
வடிவம்.
வ- எங்கட
அழகான சருகை. அந்த அந்த நிற சருகை நிறமும் மாற இல்லை, அந்த சருகையிட அந்த இதுவும் மாற இல்லை, அப்படியே இருக்குது.
ம்.
எனக்கு ஒரு ஆசை, ஒரு ஒரு கடைசி ஆசை ஒன்று எனக்கு இருக்குது. என்னுடைய கடைசி ஆசை ஒன்று இருக்குது எனக்கு.
புளி.
அது என் பேத்திட்ட தான் நான் சொல்லி வச்சிருக்கிறேன் அந்த ஆசையை, அந்த மாதிரி செய்யன்னு சொல்லி என்னுடைய ஆசை அந்த சாரி நான்
இல்லை இல்லை, அப்படித்தான் செய்கிறவர்கள். சரி, அப்படி ஒன்றும் சொல்ல வேண்டாம். அதெல்லாம் நேரம் வரும் இருக்கும்.
வ- ஆ,
ம்.
இல்ல, அது அதெல்லாம் நிஜ நடக்கிற நடப்பது தானே, அது நடக்காம போற
வணக்கம் வாணி.
அதுதான்.
விஷயங்கள் இல்லை, நடக்கிற விஷயங்களை அப்ப நாங்க சொல்லி
இல்லை இல்லை, அதுதான் அது அது அநேகமானவர்கள் கட்டுறது தான்.
ஆமா.
ஓ ஓ
வணக்கம் வாணி.
ஆ,
என்னண்டா அந்த சருகை என்று சொன்னா முந்தின சருகை எனக்கு கல்யாண வீட்டுக்கு அந்த முதல் மணவரைக்கு போய்க்க ஒரு சீலை அம்மாண்ட சீலை தான் எனக்கு உடுத்தி விட்டவ.
ஆ.
அது முழுக்க சருகை வாணி, அது சாரி. ஆனா அது பெரிய பாரமண்டு, ஆக பெரிய பாரமண்டும் இல்லை. ஆனா நான் கல்யாணம் முடிச்சு ஒரு மாதத்துக்கு பிறகு அங்க நின்றிருக்கா விரைக்க அம்மா அந்த சொ- சொன்னா நீ உடுத்த சீலை நான் வித்து போட்டேன்னுண்டு. என்னம்மா அது அந்த சீலை என்னண்டு வித்த நீங்கள் என்று கேட்க, அதுல இருந்த சருகை ஆயிரம் ரூபாய் அந்த நேர காசுக்கு கொடுத்தவ.
ம். ஆ ஆ. காசு கூட தானே.
அந்த சருகையை வந்து எரிச்சா வாணி, அந்த கம்பி மாதிரி இருக்கும் அந்த சருகை.
ஆ ஆ
ம்.
அது வந்து அஹ், அந்த நூல் அஹ், எரியாது. அதுதான் அந்த எரிச்சு பார்க்கிறேன் சொன்ன ஞாபகம் அதுதான். அப்ப அவன் சொன்னா சொன்ன நீ உடுக்கேக்க அந்த உள்ளுக்காம் வந்து வெடிப்பா வந்துட்டுதாம் அந்த சாரியில சருகைதானே அந்த வெடிச்சு வெடிச்சிருக்கு, அது வெளியில தெரியாது.
ம். ஆ ஆ.
அதாலதான் தான் அது வந்து நல்ல காசு கேட்க தான் கொடுத்துட்டேன்னு சொல்லி சொன்னான் அந்த சீலை.
ஆ, அப்போ விற்கிறது தானே பாத்திரங்கள் அது இதெல்லாம் விற்பார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
ஓ, அந்த நேரம் சருகைக்கு புரிம்பா எடுப்பாங்க காசு.
ஆ ஆ
அந்த பரணக்கோட்டண்டு ஒரு ஒ- திரியறவை இல்ல சாரியல் இதுகள் வாங்குறதுக்காண்டு வாணி பரணக்கோட்டண்டு ஒரு இது ஒ- தெரிவினம்.
ஓ ஓ ஓ.
ஆ.
ஓ அது
அந்த நேரம் இது இது காசு காசுதான் தந்து வேண்டினதா. இப்ப பேருந்து வந்து பாத்திரங்கள் கொடுத்தவியல்லோ.
எங்கள் வீட்டுல வாணி. ஆமா ஆமா, அது அதுதான்.
பிறகு பேப்பர்கள் பிறகு பேப்பர்கள் அப்படி ஒவ்வொன்றா ஒன்றா வந்தது.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ ஒன்றும் இல்லையா இருக்கும். இப்போ என்னத்தை கொடுக்குறார்கள் என்ன தெரியல.
இப்ப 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 வந்து வாணி அந்த சில பேர் வந்து போத்தில்கள் வந்து எடுக்கிறார்கள்.
இப்ப என்னன்னு தெரியா, வண்டி நிறைய சாமான் கொண்டு விற்க போறார்கள் என்னன்னு தெரியும்.
எது போத்தல்கள்? ஆ
போத்தில்கள் வந்து அதுக்கும் காசுக்காக அதை ரீசைக்கிள் செய்ய வாக்கு முடித்துட்டு போறாங்க.
ஆ ஆ.
பிளாஸ்டிக்கும் எடுக்கிறார்கள் வாணி.
ஆனா அது என்ன வீடுகள்ல இப்ப அந்த என்ன கஞ்சல் குப்பைகள் இருக்கக்கூடாத மாதிரி போத்தில் அதுகள் இதுகள் ஒன்றும் வச்சிருக்க கூடாது.
ஆமா ஆமா.
அதுக்காக வந்து எடு எடுக்கணும் போல இருக்கு. அதை பற்றி எனக்கு பெருசாக தெரியாது.
ம்.
ஆனா வீட்டிலே ஒன்றும் இருக்கக்கூடாதுன்னு எரிப்பாங்க.
எங்கள் வீட்டுல வாணி எங்களுடைய அம்மாவின் ஒன்று இருந்தது. அவ ஒரு பிங்க் கலர்ல தான் அந்த கா- அந்த காலத்துல கல்யாணத்துக்கு கூரசாரி உடுத்திருந்தார். அது வந்து சரியான பாரம் வாணி. நியாய இவ சொன்ன மாதிரி பயங்கர பாரம். ஆனால் அந்த சாரி அவர் நாற்பத்தேழு வயசுல ஐயா வந்துட்டார் தானே.
ம்.
அப்ப அந்த நேரம் ஒருத்தரும் சொல்லவும் இல்லை. அந்த சாரிய சில பேர் போட்டு விடுகிறார்கள். அந்த கணவர் முதல் செத்தா போட்டு விடுவார்களாம். எங்களுக்கு தெரியாது. அப்ப நாங்களும் கொஞ்சம் சின்னாக்கள் தானே, எங்களுக்கு மட்டும் தெரியாது தானே. அப்ப அப்படியே அந்த சாரி கிடந்ததை அப்படியே வச்சிருந்தோம். ஆனால் எங்களுடைய வீட்டில அந்த பிரச்சனை மூட்டம் ஓடும் பொழுதெல்லாம் எங்களுடைய அக்கா அதை கவனமாக கொண்டு கொண்டு தான் சென்று அப்படியே வந்து வந்து இருந்தது.
ம்.
ஆனா பிறகு அறுபத்தஞ்சு எழுபது வருஷம் அம்மாவுக்கு தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்று பிளஸ் தானே செத்தவ. அப்ப அம்மா சாகும் பொழுது அந்த சாரி என்னட்ட தான் கொண்டு வந்து எங்களுடைய அக்கா தந்தார். அந்த சாரியை நான் அவருக்கு மேல போட்டு விட்டு விட்டேன்.
ஆ, ஆ.
ஏண்டா ஒருத்தரும் அதை இதனால விற்கிறதுக்கு இல்லை, அப்படியே வச்சு அவருக்கு மேலேயே போட்டு. இந்த அந்த காலத்து காலத்துல தெரியாதானே, அப்ப கூடுதலாக கணவர் சேர்த்தா போட்டு விடுவார்களாம். அப்ப அதை கவனமாக வச்சு அவருக்கு அந்த சாரியை நாங்க வேற சாரி.
ம், ம். ஏன் கணவர் செத்தாருக்கு போ- யாரு கணவருக்கு மேலே போடுறதா?
ஆமா,
வை
இல்ல.
அவற்றை கா இல்ல இல்ல அவற்றை காலடி தலைமாட்டடியில கொண்டு போய் அவற்றை நெ- சில பேர் நெஞ்சடியில இங்கே ஒரு தரம் நடந்ததை பார்த்தேன் கட்டும் பொழுது.
இல்லை ஏன் இல்லை இல்லை ஏன் ஏன் அவருக்கு போடணுமென்று கேட்குறேன்.
அதான் நான்
அவர் கொடுத்த சாரி என்று போட்டா தெரியல எனக்கு.
அவர் கொடுத்த சாரியை அவரே வேண்டிட்டு போறார். அதான் அந்த
ஆ ஆ அது போல என்ன அது அப்படி
போறாருன்ற மாதிரி.
பிள்ளைதான் வாணியக்கா.
இல்லை, அவற்றை ஞாபகத்துக்கு அவ வச்சிருக்கணும்.
அப்படி
அது வச்சிருக்குது.
ஆனா இங்கு இங் இங்கும் ஒரு இளம் வயதில் ஒரு பிள்ளை செத்த பொழுது பார்த்தேன் நானே.
இனிமேல் அவ அது உடுக்கேலாது.
அவர் கூரை சாரியை கொண்டு வந்து அவற்றை நெஞ்சில த- தாலி கொடியும் அதுவும் பூவும் சேர்த்து அஹ், வச்சிருந்தார். பெரிய ப- கருமமா கிடந்து. ஆனா பிறகு உம் ஆமாம் ஆமாம்.
ம் சரியா, நல்ல நாட்களில் அதில் நிப்பாட்டுவோம். ஓகே, நன்றி, வணக்கம். கரை கரை வந்தது.
அது சரி.
இப்போ காணொளியில்
கரை கரை
உற்சாக வணக்கம் வாணியக்கா. நான் என்னுடைய கரை இந்த ப- பழம் பழமொழி வந்ததா இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்றேன்.
அக்கறை பச்சை.
ஓ, அதுதான் எனக்கு நினைவு வந்து.
ஆமாம்.
மற்ற எல்லோரும் சொல்லி விட்டீர்கள்.
இக்கரைக்கு அக்கறை வச்சு,
ஆர்வமாய் நானும் இணைந்து கேட்டிருந்தேன். எல்லோருக்கும் பா
அக்கறைக்கு இக்கரை பச்சை,
கரை.
உம்.
இக்கரைக்கு அக்கறை பச்சை.
அக்கறை வச்சு இக்கரை.
எல் எல்லாரும் எல்லாரும் கூரை போட்டேன். எனக்கு கூரை சாரியே இல்லை.
என்னது?
எனக்கு கூரை சாரியே இல்லம்மா.
அப்படி வாங்குங்களேன், பிரச்சனை முடிஞ்சு. இது என்ன போனால் பட்டுச்சாறு இருக்குது கடையில் உண்டு வந்து கட்ட மாட்டியாது தானே.
அதை வாங்கி போட வேண்டியதுதான்.
ஆ நகுலவதி அவர்கள் வாங்க, வணக்கம்.
எட்டாவது கரை கரை கரை. ஒரு க இந்த ஒரு விஷயத்தை செய்யும் போது இதுக்கு ஒரு கரை காணாமல் விட மாட்டேன் என்று சொல்லி ஏதாவது சண்டை பிடிக்கும் போது அல்லது ஒரு வழக்கு மன்றத்தில் போய் வழக்காடி தீர்வு காணுவோம் என்று சிலர் சபதம் போடுவார்கள். நாங்கள் சீலைகளுக்கு சட்டைகளுக்கு எல்லாம் கரை வைத்து தைப்போம். அந்த கரை இருந்துதான் ஆல் நூல்கள் அவிழாது இருக்கும். கரையை மடித்து தைக்காவிட்டால் அது அந்த நூல் இழுவிட்டபடி இருக்கும். அழகாகவும் இருக்கும் அந்த கரை. எல்லா ஒரு வேலி, இதுதான் எங்களுடைய வீட்டின் கரை எல்லை என்று சொல்லுவார்கள். கரை அழகாய அழகாகவும் இருக்கும். அதே போல கடற்கரைக்கு ஒரு கரை இருக்கும், நீர்க்கரை இருக்கும். கடற்கரை வரம்பு கூட ஒரு கரை தான். ஓரம் ஒரு ரோட்டின் கரை ஓரம் கூட க கரையாகத்தான் இருக்கும். இந்த பக்கத்துக்கு போகாதீங்க, அந்த கரையில அழுக்கா இருக்குன்னு சொல்லுவார்கள். அல்லது இந்த ஓரத்தால வாங்கோ, நாங்கள் போறதுக்கு வாகனங்கள் வராது, கரையால போங்கோ என்று சொல்லுவார்கள். கரை, அந்த கரைகளில் ரோட்டுகளில் பள்ளங்கள் ஏற்பட்டால் வெள்ளம் நிற்கும். அப்போது வாகனங்கள் சென்றால் எங்கள் எங்கள் மீது அந்த தண்ணி எல்லாம் சிதறி அடிக்கும். நீர்க்கரைகளில் காகங்கள் மரங்கள் எல்லாம் அழகாக நிற்கும். நீர்க்கரையில் கன மரங்கள் அழகாக செழித்து வளர்வதை காணக்கூடியதாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மூணுக்கு ரெண்டாம் மூணு அனைத்து பாம்பு இன்றைய பாம்பு பொறித்து செவ்வாய்க்கிழமைக்குரியது மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஆக்கமாகும். கரை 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 இந்திய மீனவர்களின் சடலங்கள் ரெண்டு கரை ஒதுங்கியம் இருந்து நேற்று எடு எடுக்கப்பட்டது சடலம் என்று. கரை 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 ஒதுங்கிய சடலமாக, கரை என்றொரு ஒதுங்கிய சடலமாக எடுக்கப்பட்டது. கடற்கரை தான் அது. கரை கரை பலாலி காணிகளை இராணுவத்தினால் ஒப்படைக்கின்ற போது தங்களது வீட்டு எல்லைகளை தேடி தேடி அலைந்தனர் மக்கள். எல்லை என்ற ஒரு பதம் இருக்கின்றது. கரை கரை கடற்கரை நீர்க்கரைகளில் மணலிருந்து விளையாடுவார்கள். சிறு பிள்ளைகள் வீடு கட்டி விளையாடுவார்கள். காதலர்கள் அதிகமாக அந்த கடற்கரைகளை தான் நாடி போவார்கள். கரை கரை காகம் கரைந்து கரைந்து தான் இனத்தை கூட்டும். ஏதாவது சாப்பாடு இருந்தால் அல்லது யாரும் தன்னோட யாரும் இறந்துட்டா உடனடியாக கரைந்து கரைந்து கூப்பிடும். கரை கரை சிறு சிறு பிள்ளைகள் எந்த நேரம் அழுது கரைந்து கொண்டே இருப்பார்கள். அழுது கொண்டு தான் இருப்பார். அழுது அது அழுது இருக்கிறான் ஒரு பதம் இருக்கு. கரை கரை சில குழிகளை தண்ணீர் குளிசைகளை டேப்லெட்ஸ் குளிசைகளை கரைத்து குடியுங்கள் என்று சொல்லி அதிகம் அதிக டாக்டர் மேரு ஊழலி மேரு சொல்லி கொடுப்பார்கள். கரை கரை சீலை இப்போது இந்த சா இந்த சேலைகளின் சீலக்கரைகளை பார்த்தால் மிக அழ அழகிய அழகு அழகான அகலமான கரையாக சுவ சில சில கரையை செய்து வைத்திருப்பார்கள். அந்த சீலைன்ற விளிம்பில் இருக்கிற என்று போட்டிருக்கு. கரை கரை தெருக்களை நட நடப்பதற்கு கரை பக்கமாக இடமிட்டு இடமிட்டும் இருக்கின்றார்கள். அந்த கரை பக்கம் என்ற ஒரு பதம் இருக்கின்றது. கரை கரை ஓரமாக ஒதுங்கி அருகாக நட வழி நடந்து வந்தால் வீதி விபத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அந்த அந்த என்னென்னா ஒதுங்குறதும் என்று இருக்கின்றது, ஓரமாகவும் இருக்கின்றது, அருகு அருகாக போகிறன்னு சொல்கிறது. அருகாம்பு அருகாக போகுது, இப்போ வந்து அருகால அடிச்சு கொண்டு போகிற மாதிரி போகுதுன்னு சொல்லுவார்கள். வாகனங்கள் என்ன அருகால போகுது தப்பிட்டு அதன் இவ்வளோதான் அந்த இது. மற்ற அகராதி பதங்கள் கணக்க சொற்கள் இருக்கின்றது. காணல், முடிவு சொல், கிளை, சோறு, இறங்கு, தாமதி, ஒலி, உருக்கு, கொண்டு போ, அலை, செல்லென்று கணக்கு அகராதி சொற்கள் என்று இதுகளெல்லாம் நாங்கள் பாவிக்கிறது தெரியாத கருத்துக்கள். இவ்வளோ கருத்துக்கள் நான் எழுதின அந்த ஒன்பதுகளுக்கு எல்லாம் தெரிஞ்ச கருத்துக்களாக இருந்தது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். கரை கரை ம் ஒப்பேத்துதல் ரெண்டும் இருக்கும் ஒரு சொல்ல என்ன கரை சேர்த்துட்டு சொல்கிறானே. நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது கரை கரை.
வாணி, நிறைய ஆட்கள் இருந்தாலும் சொல்ற கரை புரண்டோடிய வெள்ளம் இல்ல சொல்றது.
ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில். யார் மற்ற குரல்
தெரியல.
நான் சொல்றேன்.
யாரு? நான்டா.
எல்லோருக்கும்
யாரு? கங்கா சாமி. ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாருங்களா.
நான் ஒரு எல்லாருக்கும் ஹலோ சொல்லிட்டு போக வந்தேன்.
சரி, ஹலோ, ஹாய், வணக்கம், நமஸ்தே.
கரகரேன்னு சொல்லினா அது என்னன்னு சொன்னா கரகரேன்றால் மனதில வந்து கவலை வரைக்குள்ளே அது கரகரை கரைந்து கண்ணீராக வெளியே கண்ணீரோட
கண்ணீராக கரைந்து வரும். ஆமா.
மற்றது வந்து இந்த சிலவள பாலுக்கு இல்லாட்டிக்கு இந்த சர்பத்துக்கண்டா சீனியை போட்டு நல்லா கரகரேன்னு கரைக்க வேணும் என்ன என்று சொல்லிக்கொண்டு ராகவிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நலமுடன் வளமாக வாழ்க என்று சொல்லி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ராகவி, ரவீனா, அச்சுதன், ரமதாஸ் எல்லோருக்கும் வேதிகா, கஜன் தம்பதியினர் தங்களது திருமண நாளை கொண்டாடுகின்றார்கள். திருமண ஆண்டு நாளையா?
ஓகே, அவர்களுக்கும் எல்லோருக்கும் இனிய வாழ்த்துக்களும். நலமுடன் வளமாக பதினாறு பெற்று வாழ்க என்று வேதிகா கஜனை வாழ்த்திக்கொண்டு அத்துடன் மற்ற குழந்தைகள் அச்சுதன், உஷா,
ரவீனா, ஆ
ஆ, ரவீனா அவையர் அவர்களையும் வந்து அஹ், நலமுடன் வளமாக வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு விடைபெறுகிறேன்.
மிக்க மிக்க நன்றி அக்கா.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி வணக்கம்.
அ நிறைய ஆக்களையும் சொல்றேன் இல்ல வாணி, கரை புரண்டோடிய வெள்ளம் போலேன்னு சொல்லுறேன்.
கங்காசாலி அக்கா. ஆ, கரை திரண்டு
கரை திரண்ட வெள்ளம் போல.
கரை திரண்டு. ம் கட்டை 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 கட்டை.
ஓகே ஓகே.
சிலர் அந்த சாப்பாட்டு இப்போ ரொட்டியெல்லாம் பான் கரையை சாப்பிடுவோம்னு சொல்லுவோம் தானே.
ஆமாம் ஆமாம்.
அந்த க ப என்ன க கரைப்பான்.
இல்ல, சோறு சோற கரை சோற கரைய விட்டு சமைக்க சொல்லி சொல்லுவார்கள். கொஞ்சம் வயது போனாக்கள் சாப்பிட மாட்டோம், முக்கா பதத்துல விட
ஆ இல்லை அதுவும் தான் பா சாப்பிட மாட்டோம். பான் கரை பான் கரை எத்தனை பேருக்கு பிடிக்கும்?
பானுண்ட அந்த ரோ ரோஸ் பானுண்ட கரை எனக்கும் விருப்பம்.
எனக்கு பிடிக்கும். இல்லை அந்த பெரிய பட்டு அதை பாண்ட கரையும் சம்பளோடு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஓ
மற்ற அப்பத்தின்ட கரை அப்படியே பாலப்பத்தின்ட கரை அப்படியே இதண்டு வர்றது.
ஆ பாலப்பத்தின் கரை.
அப்படி அப்படியே சர்க்கரைய அந்த கஞ்சிக்க போட்டு கரைச்சு குடிச்சாலும் நல்லா.
சர்க்கரையை
சர்க்கரை சர்க்கரையை கஞ்சிக்குள்ள கரைச்சு குடிச்சாலும் நல்லா இருக்கும்.
கஞ்சிக்குள்ளேயா கூழுக்குள்ளையா?
கஞ்சி.
கஞ்சி, பால் கஞ்சிக்குள்ள.
பால் கஞ்சி.
ஓ, பால் கஞ்சி இல்லையா?
நாங்கள் அரிசி கூழுக்குள்ளே தான் போடுவோம். அரிசி கூழ், அதாவது மச்ச கூழ் இல்லை, ம மச்சம் இல்லை, அரிசி கூழப்பா.
ஆ மற்றதுக்குள்ள சர்க்கரை போடுறதாமா.
நாங்கள் மச்ச கூழை வச்சது கிடையாது.
ஆமா,
இங்கே வந்தால் மச்ச கூழை கண்டன. ம்
நிறைய கரைக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு.
கட்டை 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 வேறு கரை. ம் சரி. கட்டை கட்டை கரை எல்லாத்தையும் போட்டு ஒரு அடியாக கரைச்சி குடி என்று சொல்வார்கள்.
ஓ ம்
நல்லா கட்டை என்று சொல்வார்கள். சரி.
எக்ஸாம் டேக்குள்ள சொல்றா என்ன கரைச்சி குடிச்சிட்டு வந்துட்டு நம்ம.
ஆ கரைச்சி குடிச்சு கிழிச்சிட்டாருன்னு சொல்லுவாங்க.
ம்
கரைச்சி குடிச்சு கிழிச்சிட்டார்.
சரி சரி.
எவ்வளவு சொற்கள் அப்பா தமிழில்.
ம்
ம் நன்றி, மிக நன்றி.
சரி, நன்றி வாணி. வேறு.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் ஆன கரை கரை. நாளை என்னன்னு சொல்லுங்க ஞாபகம் இருக்கிறவர்கள்.
நாளைக்கு நான் சொல்றேனே.